ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம அலகு 1ல சொல் அப்படின்ற தலைப்புல வேர்ச்சொல் அறிதல் தான் பார்க்க போறோம். ஸோ வேர்ச்சொல்லிலிருந்து வினைமுற்று, வினையெச்சம், வினையால் அணையும் பெயர், பெயரெச்சம் வகை அறிதல் அப்படின்னு 4 டாபிக் வந்து நமக்கு வேர்ச்சொல்ல கொடுத்துருக்காங்க சிலபஸ்ல. இதை மட்டும் தான் கேட்பாங்களா எக்ஸாம்ல அப்படின்னா கிடையாது. தொழிற்பெயரை கண்டறிதல், வேர்ச்சொல்லிலிருந்து தொழிற்பெயரை கண்டறிதல் அப்படின்னு கேட்பாங்க. அடுத்தது வேர்ச்சொல்லிலிருந்து இந்த வினைமுற்றிலே 2 வகை இருக்கு, தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று அப்படிலாம். ஸோ அதெல்லாம் நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோல நீங்க இப்பதான் TNPSC படிக்கிறீங்க, குரூப் 4 ஸ்டார்ட் பண்றீங்க, அப்படி இல்லைன்னா குரூப் 2க்கே இப்பதான் படிக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோ அப்படிங்கிறது வேர்ச்சொல்லை பத்தி ஒரு புரிதல் வேணும் உங்களுக்கு அப்படின்னா கண்டிப்பா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். சரிங்களா? ஸோ இதுல நம்ம சிலபஸ்ல அவங்க கொடுத்துருக்கிறத மட்டும்தான் பார்க்க போறோம். வினைமுற்று, அதாவது வேர்ச்சொல்னா என்ன, வேர்ச்சொல்லிலிருந்து வினைமுற்று எப்படி கண்டுபிடிக்கிறது, வினையெச்சம் எப்படி கண்டறியறது, வினையால் அணையும் பெயர், பெயரெச்சம், இதை மட்டும் நம்ம பார்க்கலாம். அடுத்த வீடியோஸ்ல இதுலயே வந்து என்னென்ன டிஃபிகல்ட்டா இருக்கோ அதெல்லாம் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம் வாங்க. வேர்ச்சொல் அப்படின்னா என்னன்னு பார்த்துடலாம். ஸோ பாருங்க, ஃபர்ஸ்ட் இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா வேர்ச்சொல் அப்படின்னா என்ன, வேர்ச்சொல் அறிதல். ஸோ சிலபஸ்ல இருக்கிறத தான் அப்படின்னு நான் இங்கே எடுத்து எழுதியிருக்கேன். வேர்ச்சொல்லிலிருந்து வினைமுற்று, வினையெச்சம், வினையால் அணையும் பெயர், பெயரெச்சம், வகை அறிதல். ஸோ ஃபர்ஸ்ட் வேர்ச்சொல் என்றால் என்ன, வேர்ச்சொல் அப்படின்னா டெஃபனிஷன் என்னன்னு பார்த்தலாம். பாருங்க, மொத்தம் 3 பாயிண்ட் இருக்கு. இந்த 3 பாயிண்ட் நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா வேர்ச்சொல்லை கண்டறிக அப்படின்னு எக்ஸாம்ல எந்த கொஸ்டின் கேட்டாலும் உங்களால ஈஸியா ஆன்சர் பண்ண முடியும். ஸோ வாங்க பார்க்கலாம். வேர்ச்சொல் எப்பொழுதும் கட்டளையாகவோ அல்லது ஏவலாகவோ இருக்கும். வேர்ச்சொல் அப்படிங்கிறது எப்போதுமே ஒருத்தருக்கு ஆர்டர் போடுற மாதிரி இருக்கும் அல்லது ஏவலாகவோ இருக்கும். ஒருத்தருக்கு நம்ம கட்டளையிடுவது போல ஏவலாக இருக்கும். அதுதான் என்ன அப்படின்னா வேர்ச்சொல். அடுத்தது, பிரித்தால் பொருள் தராது, பிரிக்க முடியாது. நம்ம வேர்ச்சொல்லை வந்து பிரிச்சோம் அப்படின்னா அதை வந்து பிரிக்க முடியாது, பொருளும் தராது. இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு வார்த்தை எடுத்துக்கிறேன், நட அப்படின்ற சொல் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா இதை நான் என்ன பிரிச்சேன்னா எப்படி கிடைக்கும், ந ட அப்படின்னு கிடைக்கும். அப்போ இதை பிரிச்சேன்னா எனக்கு பொருள் தருதா அப்படின்னா இல்லை, பொருள் தரல. அதே மாதிரி என்னால பிரிக்கவும் முடியாது. ஸோ இது அடுத்த கண்டிஷன். நெக்ஸ்ட் பாருங்க, ஒரு சொல்லின் பகுதியாக இருக்கும். எந்த சொல்ல எடுத்துக்கிட்டாலும் அதனுடைய மூலப்பகுதி அல்லது அடிப்படை பகுதியாக அமைவதுதான் வேர் சொல். இப்போ நடந்தான் அப்படின்ற சொல்ல நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதுல இதை நம்ம பிரிச்சோம்னா எப்படி பிரிப்போம், நட, ஃபர்ஸ்ட் நட கூட்டல் இத்து இந்தானது விகாரம் கூட்டல் இத்து கூட்டல் ஆண், இப்படி பிரிப்போம் இல்லைங்களா? ஸோ இதுல நட அப்படிங்கிறது தான் பகுதி. அப்போ ஒரு சொல்லினுடைய பகுதி தான் என்ன அப்படின்னா வேர் சொல்லாக அமையும்.
சரிங்களா? ஸோ இதுதான் வேர் சொல்லுடைய டெஃபனிஷன். நம்ம வேர் சொல் அப்படின்னா எக்ஸாம்ல கேட்டாங்கன்னா பார்க்க வேண்டியது இந்த 3 விஷயங்கள் தான். ஃபர்ஸ்ட் கட்டளையாக இருக்கணும். இப்போ இந்த சொல் எடுத்துக்கோங்க, நடந்தான். இப்போ நட அப்படிங்கிறது ஒருத்தருக்கு ஆர்டர் போடுற மாதிரி, எழுந்து நட, அங்க போ, செல் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? ஸோ ஆர்டர் போடுற மாதிரி இருக்கணும். அடுத்தது பிரித்தால் பொருள் தராது. இப்போ இதை நீங்க பிரிச்சு பாருங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான். நட பிரிச்சோம் அப்படின்னா ந ட அப்படின்னு தனித்தனியா வரும். பிரிக்க முடியாது, அதனால பொருள் தராது. எனக்கு பிரிக்க முடிஞ்சாதான் பொருள் தரும். அப்ப என்னால பிரிக்க முடியல அப்படின்னா கண்டிப்பா பொருள் தராது. அடுத்தது ஒரு சொல்லின் பகுதியாக வரும். இப்போ இந்த சொல்லை வந்து இப்படி பிரிச்சிருக்கோம் நம்ம. அதுல முதல்ல வர்றது பகுதி அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்போ ஒரு சொல்லுடைய மூல சொல்லாக ஃபர்ஸ்ட் வர்றது தான் என்ன அப்படின்னா பகுதி. ஸோ இதுதான் வந்து வேர் சொல்லாகவும் அமையும். சரிங்களா? ஸோ இந்த 3 கண்டிஷன் தான் நம்ம வேர் சொல் அப்படின்னா பார்க்க வேண்டியது. எடுத்துக்காட்டு பாருங்க, இது எல்லாமே ப்ரீவியஸ் இயர்ல கேட்ட கொஷின். ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, நகைத்தல் இச்சொல்லின் வேர் சொல்லை காண்க. நகைத்தல் என்னும் சொல்லுடைய வேர் சொல் கேட்குறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்கோம், இந்த மூணுத்தையும் நம்ம பார்க்கணும். கட்டளை சொல்லாக எது இருக்கு அப்படின்னு பார்க்கணும். கொடுத்துருக்கிற 4 ஆப்ஷன்ல நகை, நகைய, நகா, நகையா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல வந்து கட்டளை சொல்லா எது இருக்குன்னு பாருங்க. நகை அப்படிங்கிறது கட்டளை சொல்லாக இருக்கா அப்படின்னா ஆமா. அடுத்தது பாருங்க, நகைய. நகை அப்படின்னா ஃபர்ஸ்ட் நகைத்தல் அப்படின்னா என்னன்னு தெரியணும். சிரித்தல் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? ஸோ அப்போ இதை வந்து நம்ம எப்படி சொல்லலாம், ஆர்டர் போடுற மாதிரி சொல்லணும்னா சிரி, ஏன் மௌனமா இருக்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதுதான். இப்போ நகை அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்தது பிரித்தால் பொருள் தராது. இப்போ இதை வந்து நான் பிரிக்கிறேன், நகை, ந கை அப்படின்னு வரும். அப்போ எனக்கு பிரித்தால் பொருள் தரல, பிரிக்கும் போது பொருள் தரல. அடுத்தது ஒரு சொல்லின் பகுதியாக வரும் நகைத்தல். அப்போ நகை அப்படிங்கிறது இந்த சொல்லோடைய பகுதி. ஸோ அதனால ஆப்ஷன் ஏ அப்படிங்கிறது தான் கரெக்ட். அடுத்தது பாருங்க, புதைந்து இச்சொல்லின் வேர் சொல்லை காண்க. ரொம்பலாம் நீங்க கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. அது ஒருத்தருக்கு ஆர்டர் போடுற மாதிரி இருக்கா அப்படிங்கிறத பாருங்க. கொடுத்துருக்கிற 4 ஆப்ஷன்ல எது கட்டளை சொல் மாதிரி இருக்கு? புதை அப்படிங்கிறது தான் அந்த மாதிரி இருக்கு. ஸோ இதுதான் ஆன்சர். புதையல் அப்படின்னா ஏதோ ஒரு விஷயத்த நம்ம சொல்றோம். பதுதல் அப்படிங்கிறது நம்ம இது வரைக்கும் கேள்விப்படாத ஒன்றா இருக்கு, ஆப்ஷன்ல வைக்கணுமேன்றதுக்காக வச்சிருக்காங்க. புதையும் அப்படிங்கிறது கட்டளை சொல்லா இருக்கா அப்படின்னா இல்லை. ஸோ ஆன்சர் என்ன அப்படின்னா இதுதான் ஆன்சர் ஏ. அடுத்தது சென்றான் இச்சொல்லின் வேர் சொல் என்ன? சென்றான் அப்படின்னா இதை நம்ம கட்டளையா சொல்லணும்னா எப்படி சொல்லுவோம்? செல், ஓ அப்படின்னு சொல்லுவோம். அப்போ ஆப்ஷன் சில இருக்கு பாருங்க, இதுதான் ஆன்சர். அடுத்தது பேசினான் இச்சொல்லுடைய வேர் சொல் என்ன? இது நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ நம்ம அடுத்தது போயிடலாம். வேர் சொல்லை தேர்வு செய்க. அடுத்தது படித்தான் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படிங்கிறதையும் நீங்க கமெண்ட்ல தெரிஞ்சா சொல்லுங்க.
நெக்ஸ்ட் இப்போதான் நம்ம வந்து அடுத்தது பார்க்க போறோம். வேர் சொல்லிலிருந்து வினைமுற்று, வினையெச்சம், வினையாளனையும் பெயர், பெயரெச்சம், வகை எறிதல்னு தனித்தனியா இருக்கு இல்லைங்களா? ஸோ இதுல இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது வினைமுற்று. ஸோ வாங்க வினைமுற்றுனா என்னன்னு பார்க்கலாம். வினைமுற்று, வேர் சொல்லிலிருந்து வினைமுற்றை தேர்ந்தெடு அப்படின்லாம் கொஷின்ல கேட்பாங்க. ஸோ அதுக்கு ஃபர்ஸ்ட் நமக்கு வினைமுற்றுனா என்ன, பெயரெச்சம்னா என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சாதான் நமக்கு அங்கே ஆன்சர் பண்ண முடியும். சரிங்களா? வினைமுற்று, பொருள் முற்று பெற்ற வினை சொற்களை முற்று வினை அல்லது வினைமுற்று என்பர். அதாவது பொருள் முற்று பெற்று, பொருள் வந்து முழுமை அடைந்து விளங்கினால் அதுதான் என்ன அப்படின்னா நமக்கு வினைமுற்று. வினைமுற்று 5 பால், 3 காலம், 3 இடம் ஆகிய அனைத்திலும் வரும். 5 பால் என்னென்ன? ஆண் பால், பெண் பால், பலர்பால், ஒன்றன் பால், பலவின் பால். 5 பால்லையும் வரும். 3 காலங்களையும் உணர்த்தி வரும். நிகழ்காலம், இறந்த காலம், இடைக்காலம் ஆகிய 3 காலங்களையும் உணர்த்தி வரும். 3 இடம், தன்மை, முன்னிலை, படர்க்கை ஆகிய மூவிடங்களையும் உணர்த்தி வரும். இதுதான் என்ன அப்படின்னா வினைமுற்று, முடிந்து போன ஒரு செயல். ஸோ எடுத்துக்காட்டு பாருங்க, மலர்விழி எழுதினாள். மலர்விழி எழுதினாள். மலர்விழி அப்படிங்கிறது பால், 5 பால்ல ஒரு பால், பெண் பால் இல்லைங்களா? ஸோ அப்போ பாலை உணர்த்தி வருது. அதே மாதிரி எழுதினாள் அப்படிங்கிறது என்னது? இது வந்து செயல். அப்போ காலத்தை உணர்த்தி வருது. எழுதினாள் அப்படிங்கிறது இறந்த காலம், அப்போ காலத்தையும் நமக்கு உணர்த்தி வருது. அதே மாதிரி அடுத்தது பாருங்க, கண்ணன் பாடுகிறான். கண்ணன் அப்படிங்கிறது பால், அதாவது ஆண் பால். அடுத்தது பாடுகிறான் அப்படிங்கிறது என்னது? நிகழ்காலத்துல வருது. அப்போ இங்கேயும் காலத்தை உணர்த்தி வருது. அடுத்தது பாருங்க, மாடு மேயும். மாடு அப்படிங்கிறது என்ன, எதுல வரும்? பால், ஒன்றன் பால்ல வரும். அடுத்தது மேயும் அப்படிங்கிறது காலத்தை உணர்த்தி வருது. ஸோ எதிர்காலத்தை உணர்த்தி வருது. ஸோ அதனால இது வந்து வினைமுற்றுக்கான எடுத்துக்காட்டுகள் இது எல்லாமே. அதாவது வினைமுற்று அப்படின்னா நடந்து முடிந்த செயலை குறிக்கிறது. அதே மாதிரி 5 பால், 3 காலம், 3 இடம் ஆகிய அனைத்தையும் உணர்த்தி வரும். ஸோ இதுதான் வினைமுற்று. இதுக்கான எக்ஸாம்பிள் பார்த்தலாம். இங்க பாருங்க, வினைமுற்று வளர் வினைமுற்றை தேர்ந்தெடுக்க. ஸோ 2022ல கேட்ட ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஷின் இது. இதுக்கான வினைமுற்று என்ன, எப்படி நம்ம கண்டுபிடிப்போம்? ஸோ முடிஞ்சு போன செயல், அதை தான் நம்ம வினைமுற்றுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அப்போ இதை ஆன்சர் எல்லாத்தையும் பாருங்க. எந்த ஒரு சொல் கம்ப்ளீட் ஆன மாதிரி, முழுமையடைந்த மாதிரி இருக்குன்னு பாருங்க. வளர்த்தல், வளர்ந்து, வளர்த்தார், வளர. அப்போ இதுல நமக்கு முழுமையடைந்த ஒரு சொல் அப்படின்னா இதுதான் வளர்ந்தார். வளர்த்தல் அப்படின்னா அது வந்து தொழிற்பெயரை குறிச்சு வரும், ஏன்னா தள்ள வர்றதுனால. அடுத்தது வளர்ந்து வராது, வளர அப்படின்றதும் வராது, ஏன்னா இதெல்லாம் வந்து முழுமையடையாத சொற்கள். வளர்த்தார் அப்படிங்கிறதான் முழுமையடைந்து வினை முற்று பெற்று வந்திருக்கு. சரிங்களா? ஸோ அப்போ இதுதான் வந்து ஆன்சர். அடுத்தது இதுக்கான ஆன்சர் என்ன அப்படிங்கிறத நீங்க கரெக்ட் ஆன்சர் கமெண்ட்ல சொல்லுங்க. வந்தனன், வந்து, வந்தான், வந்த, இதுல வினை முற்று எது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க.
ஸோ அடுத்தது வினையெச்சம். வினை கூட்டல் எச்சம் அப்படின்னு பிரிப்போம். சரிங்களா? வினையெச்சம் வினை கூட்டல் எச்சம் அப்படின்னு பிரிக்கணும். அடுத்தது டெஃபினேஷன் பாருங்க. வினையை கொண்டு முடியும் எச்சம் வினை எச்சம் ஆகும். இல்லைன்னா வேற மாதிரி இப்படி கூட நம்ம டெஃபினேஷனா சொல்லலாம். ஓர் எச்ச வினை வினையை கொண்டு முடிந்தால் வினை எச்சம் எனப்படும். ஸோ இதையே நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு எச்ச வினை வினையை கொண்டு முடிந்தால் வினை எச்சம் எனப்படும். எடுத்துக்காட்டு பாருங்க, படித்து முடித்தான். இதுல இதெல்லாம் எச்சம். சரிங்களா? இது வந்து வினை. அப்போ படித்து அப்படிங்கிறது படித்து தூவை நீங்க பிரிச்சு பாருங்க, இத்து கூட்டல் ஊ அப்படின்னு வரும். அப்போ பெரும்பாலும் ஈ அல்லது ஊல அதனுடைய விகுதிகள் முடிஞ்சது அப்படின்னா அதுதான் வினையெச்சம். சரிங்களா? இதை நீங்க ஷார்ட்கட் மாதிரி கூட ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது பாருங்க, இங்கேயும் படித்து ஊ, எடுத்து ஊ சவுண்ட்ல வருது. ஓடி, இங்க பாருங்க ஓடி. நம்ம இதை டியை பிரிச்சோம் அப்படின்னா இட்டு கூட்டல் ஈ வரும். இப்போ ஈ சவுண்ட்ல வருது. அதனால ஈ ஊல அதனுடைய விகுதிகள் முடிகிற மாதிரி இருந்தது அப்படின்னா அது வினையெச்சம். டெஃபினேஷன் படி பார்க்கணும் அப்படின்னா படித்து, அப்போ படித்து அப்படின்னா அது ஒரு எச்சமா நிக்குது. அதுக்கு அடுத்தது ஒரு வினை வருது, படித்து முடித்தான் அப்படின்னு. அப்போ ஒரு எச்சம் வினையை கொண்டு முடிந்தால் அதுதான் வினை எச்சம். சரிங்களா? அதுதான் டெஃபினேஷன்ல இங்க கொடுத்துருக்கோம். ஒரு எச்ச வினை வினையை கொண்டு முடிந்தால், இங்க பாருங்க ஒரு எச்சம் இருக்கு, அது வினையை கொண்டு முடியுது, அதனால இது வினை எச்சம் எனப்படும். ஸோ அடுத்தது இதுக்கான ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்த்துடலாம். இங்க பாருங்க, வினையெச்சம், வினையெச்சம் தேர்க 2023 கேட்ட ப்ரீவியஸ் இயர் கொஷின். நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? ஒரு எச்ச வினை வினையை கொண்டு முடிந்தால் அது வினையெச்சம். அடுத்தது ஈ ஊல முடியுதான்னு பார்க்கணும், அதுதான் ஷார்ட்கட் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இங்க பாருங்க, கொடுத்தான், கொடுக்கிறான், கொடுத்த, கொடுத்த அப்படின்னு இருக்கு. த வந்து இத்து கூட்டல் ஆ, ஆ சவுண்ட்ல வருது, அப்போ இது வராது. அடுத்தது பாருங்க, கொடுத்து அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ தூ இதை பிரிச்சோம் அப்படின்னா இத்து கூட்டல் ஊ, அப்போ ஊ சவுண்ட்ல வருது. ஸோ இதுதான் வினையெச்சம். ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, சரி இச்சொல்லின் வினையெச்சம் என்ன? சரிந்த, சரிந்தனர், சரிதல், சரிந்து. அப்போ ஆப்ஷன் டி, ஏன்னா நமக்கு தூ ஊல வருது. ஸோ இதுதான் என்ன அப்படின்னா வினையெச்சம். நெக்ஸ்ட் போயிடலாம், வினையால் அணையும் பெயர். அடுத்த டாபிக் வினையால் அணையும் பெயர். இதை நம்ம எப்படி பிரிப்போம் அப்படின்னா பிரித்து எழுதுகையில கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு, இதை நோட் பண்ணிக்கோங்க. வினை கூட்டல் ஆள் கூட்டல் அணையும் கூட்டல் பெயர். இதுதான் என்ன அப்படின்னா வினையால் அணையும் பெயர். சரிங்களா? ஸோ அடுத்தது பாருங்க, ஒரு செயலை யார் செய்தாரோ அவரை கொண்டே முடிந்தால் வினையால் அணையும் பெயர் எனப்படும். அதாவது புக்ல வந்து நமக்கு டெஃபினேஷன் கொலாப்ஸ் பண்ற மாதிரி குழப்புற மாதிரி இருக்கும். ஸோ அதனால இதை பார்த்துக்கோங்க. இது வந்து உங்களுக்கு ஈஸியாக புரியணும் அப்படிங்கிறதுக்காக இதை கொடுத்துருக்கேன். சரிங்களா? புக்கில் வந்து உங்களுக்கு வேற மாதிரி இருக்கும். 10th book எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு செயலை யார் செய்தாரோ அவரை கொண்டே முடிந்தால் அதுதான் வினையால் அணையும் பெயர். சரிங்களா? இங்க எக்ஸாம்பிள் பாருங்க, மூவிடம் மூன்று காலங்களிலும் வரும். இதுவும் மூன்று இடங்களை உணர்த்தி வரும், மூன்று காலங்களிலும் வரும். எடுத்துக்காட்டு பாருங்க, வந்தவர் அவர்தான். அப்போ வந்தவர் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஒரு செயலை அவர் தான் செய்யறாரு. அடுத்தது அவர்தான் அப்படின்னு அவரை கொண்டே முடிக்கிறாங்க. அந்த செயலை யார் செஞ்சாங்களோ அவரை கொண்டே முடித்தால் அதுதான் வினையால் அணையும் பெயர். அடுத்தது இங்க பாருங்க, பொறுத்தார் பூமி ஆழ்வார். யார் பொறுக்கிறாங்களோ அவங்க தான் பூமி ஆழ்வாங்க. அப்போ யார் அந்த செயலை செய்யறாங்களோ அவங்கள கொண்டே முடிக்கிறது, அதுதான் என்ன அப்படின்னா வினையால் அணையும் பெயர். ஒரு செயலை யார் செய்தாரோ அவரை கொண்டே முடிந்தால் அது வினையால் அணையும் பெயர். இந்த மாதிரி வந்தவர், பொறுத்தார், இந்த மாதிரி வர், ஆர் இதெல்லாம் முடிஞ்சது அப்படின்னா வினையால் அணையும் பெயர் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லா இடத்துலையுமே இந்த மாதிரி பொருந்துமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஸோ நம்ம யோசிச்சு தான் ஆன்சர் பண்ணணும். சரிங்களா? ஸோ இதுக்கான ப்ரீவியஸ் இயர் கொஷின் பாருங்க. வினையால் அணையும் பெயர் அறை, இதனுடைய வினையால் அணையும் பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இங்கே பாருங்க, நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம். என்ன பார்த்தோம்? வர், ஆர் அந்த மாதிரி இருக்கான்னு பாருங்க. அறைதல், அறைந்த, அறைந்தவர், அறையும் அப்படின்னு இருக்கு. அப்போ நமக்கு என்ன வரும்? அறைந்தவர் அப்படிங்கிறது தான் சரி. இங்க பாருங்க, பார், பார்த்தவன், பார்த்து, பார்த்து, பார்த்தல், பார்த்தவன், அன், இதுதான் வந்து வினையால் அணையும் பெயர். சரிங்களா? பார்த்தவன் அவன்தான் அப்படின்னு வரும். அப்போ அந்த செயலை வந்து யார் செஞ்சாங்களோ அவங்கள கொண்டே முடிகிற மாதிரி வரும். சரிங்களா? இதுதான் என்னது? வினையால் அணையும் பெயர், பார்த்தவன். அடுத்தது நம்ம லாஸ்டா பார்க்க போறது பெயரெச்சம். ஒரு எச்சவினை பெயரை கொண்டு முடிந்தால் அது பெயரெச்சம் எனப்படும். வினையெச்சம் அப்படின்னா ஒரு எச்சவினை வினையை கொண்டு முடிந்தால் அது வினையெச்சம். பெயரெச்சம் அப்படின்னா ஒரு எச்சவினை பெயரை கொண்டு முடிந்தால் அது பெயரெச்சம் எனப்படும். இங்க பாருங்க, எடுத்துக்காட்டு: படித்த மாணவன், வந்த பையன், சென்ற பேருந்து. இதுல இது எல்லாமே வந்து என்ன அப்படின்னா எச்சம். படித்த, வந்த, சென்ற இதெல்லாம் வந்து எப்படி இருக்கு? அந்த செயல் அப்படிங்கிறது முழுமை பெறாம இருக்கு இல்லைங்களா? எச்சமா நிக்குது. அப்போ அது கூட பெயர் அப்படிங்கிறத சேர்க்கிறாங்க. மாணவன், பையன், பேருந்து இதெல்லாம் பெயர் தானே. அப்போ ஓர் எச்சவினை, இந்த எச்சவினைகள் பெயரை கொண்டு முடிந்தால் அதுதான் பெயரெச்சம். படித்த மாணவன், வந்த பையன், எச்சத்தோட பெயர் சேருது. அதே மாதிரி சென்ற பேருந்து, சென்ற பேருந்து. இந்த மாதிரி இங்க வந்து நம்ம ஷார்ட்கட்டா எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, பெயரெச்சம் அப்படின்னா ஆ சவுண்டுல முடியும். சரிங்களா? அதனுடைய விகுதி படித்த, அப்போ படித்த அப்படின்னா ஆ சவுண்ட்ல வருது. அதே மாதிரி வந்த, அ, சென்ற அப்படின்னா ஆல வரும். அதே மாதிரி எல்லாமே வந்து பெயரெச்சம்ல ஆ சவுண்ட்ல முடியுமா அப்படின்னு கேட்டா ஒரே ஒரு கண்டிஷன் மட்டும் மாறும். இறந்த கால பெயரெச்சமும் நிகழ்கால பெயரெச்சமும் மட்டும்தான் நமக்கு ஆ சவுண்ட்ல முடியும். இங்க பாருங்க, இப்போ படித்த பையன் அப்படின்னா, படித்த மாணவன் அப்படின்னா அது இறந்த கால பெயரெச்சம், அவன் ஏற்கனவே படிச்சுட்டான். அடுத்தது பாருங்க, படிக்கின்ற மாணவன் அப்படின்னா அவன் படிச்சுக்கிட்டே இருக்கான் அப்படின்னு அர்த்தம். அப்போ இது நிகழ்கால பெயரெச்சம்னு சொல்லலாமா? அப்போ படிக்கின்ற அப்படின்னா என்ன வருது? ரா இரு கூட்டல் ஆ, ஆ சவுண்டுல வருது. அப்போ இறந்த கால பெயரெச்சமும் நிகழ்கால பெயரெச்சமும் ஆ சவுண்டுல முடியும். இதே எதிர்கால பெயரெச்சம் அப்படின்னா உம் அப்படிங்கிற விகுதியில முடியும். எதிர்கால பெயரெச்சம். வாழும் வீடு, பாடும் பாடல். அப்போ உம் டூ அப்படின்னா என்ன? இட்டு கூட்டல் ஊ அப்படின்னு வரும். அப்போ வாழும் வீடு, பாடும் பாடல் அப்படின்னு அதனுடைய விகுதிகள் உம்முல முடிஞ்சது அப்படின்னா அது எதிர்கால பெயரெச்சம். பெயரெச்சத்துல நீங்க இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும். இறந்த கால பெயரெச்சமும் நிகழ்கால பெயரெச்சமும் ஆ சவுண்டுல முடியும். எதிர்கால பெயரெச்சம் உம் அப்படிங்கிற விகுதியை கொண்டு முடியும். ஸோ இதுக்கான ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்தலாம். பெயரெச்சத்தை கண்டறிக. கான், கண்ட, கண்டு, கண்டான். ஸோ இதுல பெயரெச்சம் என்ன சொல்லுவோம்? கான் அப்படிங்கிறது வராது, கண்டு அப்படிங்கிறது ஊ சவுண்டில் வருது. கண்டான் அப்படின்னா இது வந்து என்ன சொல்லலாம்? வினைமுற்று சொல்லலாமா? கண்ட அப்படிங்கிறது தான் நமக்கு பெயரெச்சம். கண்ட, ட அப்படிங்கிறது இட்டு கூட்டல் ஆல வரும். ஸோ அப்போ ஆப்ஷன் பி. அடுத்தது பாருங்க, வேர் சொல்லின் பெயரெச்சத்தை தேர்ந்தெடுக்க. ஓடு, இதனுடைய பெயரெச்சம் என்னன்னு கேட்குறாங்க. ஓடியது, ஓடிய, ஓடினானை, ஓட்டம். அப்போ இதுல ஓடிய ஆல வருது. ஸோ இதுதான் பெயரெச்சம். ஸோ இதோட நம்ம இந்த வீடியோவை கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். அடுத்த வீடியோவில் வேர் சொல்ல டிஃபிகல்ட்டாக இருக்கிறது, இது வரைக்கும் ப்ரீவியஸ் இயர் கொஷனில் ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக என்னென்னலாம் கேட்டிருக்காங்களோ அதெல்லாம் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது TNPSC Group 2 Tamil வழியில் படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.